பேசிட்டாங்க. நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நடிகர் சங்கம் எனக்கு இந்த பரிசு கொடுத்ததை விட விஜயகுமார் அம்மாளுக்கு பரிசு கொடுத்து அவங்க பரிசு வாங்கும்போது நானும் வாங்குறேன் பாருங்க, அந்த பாக்கியம் தான் எனக்கு பெருசு. அதுவும் திரு கார்த்திக் அவர்கள், நாசர் அவர்கள், பூச்சி முருகன் அவர்கள் எல்லோரும் இப்படி வீடு தேடி வந்து, தேவையில்லை, வீட்டுக்கு வந்து தான் எங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. வீடு தேடி வந்தாங்க. ஏன்னு கேட்டேன், உங்களுக்கு பரிசு கொடுக்குறோம், அதுக்கு எதுக்கு வீடு தேடி ஃபோனில் சொல்ல வேண்டியதானே என்ன? நோ நோ நோ, ஒரு சீனியர் ஆர்டிஸ்டை எப்படி கௌரவிக்கணுமோ அப்படி கௌரவிக்கிறோம் நாங்கள். அப்படிப்பட்ட இங்கே கமிட்டி மெம்பர்களும் தலைவர்களும் செயலாளர்களும் பொருளாளர்களும் இருக்காங்க. இந்த கட்டடம் நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிஞ்சு அதுக்கு கிரக பிரவேசம் ஆகிற வரைக்கும் இவங்க தான் எல்லாம், வேறு யாரும் வரக்கூடாது. அது எங்கள் எங்கள் கையில் இருக்கிறது. யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது எங்கள் கையில் இருக்கு. நாங்கள் தான் போடுவோம். அது அவங்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. விஷால் வந்து மண்டபம் கட்டுறது தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வருத்தமாக இருக்குது, அதுக்காக அது கல்யாணம் பண்ண சீக்கிரம் முடியணும். விஷால் கல்யாணம் சொன்னால் அட்டன் பண்ண வேண்டாம் நம்ம. அதுக்காக நாசர் அவர்கள் அந்த காலத்திலும் தலைவராக இருக்கார், தலைவருக்கு தகுதியான ஆள். கார்த்திக்கு வாரி வழங்கும் வள்ளலின் பிள்ளை கேட்கணுமா? பூச்சி முருகன் எப்பவுமே நகைச்சுவையாக பேசி காரியத்தை நச்சுன்னு முடியக்கூடிய ஆள் பூச்சி முருகன். எதாக இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணால் போகிறோம், உடனே அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாரு. அந்த மாதிரி ஆள். இப்படிப்பட்ட ஆளை விட்டுட்டு வேறு யாரையா நடிகர்களுக்கு நம்ம வச்சுக்க முடியும்? சத்தியமாக முடியாது. நல்ல மனிதர்கள், நல்ல மனிதர்கள், குறையொன்றுமில்லை குறை கண்ணா அப்படின்னு சொல்லுவார் ராஜாஜி. அதை மாதிரி குறையில்லாத மனிதர்கள், நிறைவான மனிதர்கள் இவர்கள் தான் இருக்க வேண்டும். இவர்கள் கையால் தான் நடிகர் சங்கம் ஓப்பன் பண்ண வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.